இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா அலை தன்னுடைய மாணவர் இமாம் அகமது வீட்டுக்கு சென்றாங்க. ஒரு நாள் இருவருமே மாணவர் ஆசிரியருடைய உறவுல இருக்கிறாங்க. இமாம் அஹமது பின் ஹம்பல் இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா அலை அவர்கள் மீது அளவு கடந்த மரியாதை வச்சிருப்பாங்க. தன் குடும்பத்தாரிடம் சொன்னாங்க, இன்றைக்கு என்னுடைய உஸ்தாத் வர்றாங்க, ரொம்ப மரியாதைக்குரிய பெரிய உஸ்தாத் அவங்க, பெரிய இமாம் அவங்க, எல்லாரும் கரெக்டாக ஒழுங்காக அவங்களுக்கு பணிவிடை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இமாம் அவர்கள் மாலை நேரத்தில் வந்தாங்க, இரவு உணவு வைக்கப்படுது. இமாம் அவர்கள் நல்லா சாப்பிட்டாங்க. இருந்தவங்களுக்கு ஒரு ஆச்சரியம், பெரியவர்களெல்லாம் ரொம்ப சாப்பிட மாட்டாங்கன்னு தானே கேள்விப்பட்டிருக்கிறோம், இந்த யாராவது ஆலிம் சாமார் வந்தால் எல்லாரும் ரொம்ப கவனிப்பாங்க என்ன செய்கிறாங்கன்னு சொல்லி, குத்தத்தை பெரிய ஆலிம் சான்னு சொல்கிறாங்களே பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு பழக்கம் எல்லார்ட்டையுமே இருக்கும். என்னப்பா பெருசாக சொன்னாங்க அதை செய்கிறாரு, இந்த புத்தி முதல்ல போகணும் நீங்களா, இந்த இந்த எண்ணம் போகணும் எல்லா இடத்துலையும் இருக்கும். ஆனால் பெருமானாரையே அப்படி பார்த்தாங்க சில பேர், அந்த மாதிரி கோணத்துல எல்லாம் பார்த்தாங்க. ஒவ்வொரு நடவடிக்கைக்கு பின்னாலும் சில நியாயங்கள் இருக்கும், அதை புரியணும். இப்போ பார்த்தாங்க, என்னடா இவ்வளோ பெரிய இமாம்னு சொல்கிறாங்க, இந்த அளவுக்கு சாப்பிட்றாங்களே, பெரியவங்கெல்லாம் அப்படி சாப்பிட மாட்டாங்களே அப்படின்னு. சரி, குடும்பத்தார் மனசில் வச்சுக்கிட்டாங்க, சாப்பிட்டாங்க, எல்லாரும் தூங்கிட்டாங்க, இமாம் அவர்களும் படுத்துட்டாங்க. காலையில் எல்லாரும் தஹஜ்ஜுக்கு எஞ்சா இமாம் எழுந்திருக்கவே இல்லை. என்னடா பெரிய மனிதர்கள் பெரியவர்கள் எல்லாம் கரெக்டாக தஹஜ்ஜத் தொழுவாங்க, இமாம் இஞ்சிக்கல்லையே. சரி, காலையில் ஃபஜ்ருக்கு எஞ்சாங்க, தூங்கி எஞ்சா உது செய்யணுமா இல்லையா, அப்படியே பள்ளிக்கும் வந்துட்டாங்க. என்னடா இவ்வளோ பெரிய இமாம் தூங்கி எஞ்சி உது கூட செய்யலை. அப்போ ஒரு அதிருப்தி, என்ன பெரிய இமாம்னு சொன்னாங்க, இப்படி இவர்கிட்ட குற்றங்கள் இருக்குது. இமாம் அகமதுகிட்ட சொன்னாங்க, குடும்பத்தார் உஸ்தாதுன்னு சொன்னீங்க, பெரிய இமாம்னு சொன்னீங்க, இந்த மூணு விஷயம் நாங்கள் அவர்கிட்ட பார்த்தோமே, நல்லா சாப்பிட்டாரு, தஹஜ்ஜத் தொழலை உது செய்யாமல் தொழுதுட்டாருன்னு சொல்லி, நான் இதற்கு விளக்கம் உங்களுக்கு கேட்டு சொல்லுகிறேன்னு சொன்னாங்க. தன்னுடைய உஸ்தாதிடத்தில் கேட்டாங்க, என் குடும்பத்தார் இப்படி மூணு விஷயம் உங்கள்கிட்ட கண்டாங்க, எனக்கு தெரியும் அதுக்கு பின்னால் என்ன இருக்குன்னு சொல்லி, அவங்களுக்கு சொல்லணுமா இல்லையா, என்ன விளக்கம் சொல்லுங்க. இப்போ இமாம் ஷாஃபி சொன்னாங்க, உண்மைதான், அதிகமாக சாப்பிட்டேன், அதுக்கு காரணம் இந்த பகதாது நகரத்தில் பாருங்க, அந்த காலத்தில் சொல்கிறாங்க, பகதாது நகரத்தில் ஹலாலான உணவுக்கு ரொம்ப பற்றாக்குறை ஆகி போச்சு. உங்கள் வீட்டில் இன்னைக்கு தான் ஹலாலுடைய பரக்கத்தை பார்த்தேன், அதனால நிறைய சாப்பிட்டேன், ஹலாலுடைய பரக்கத்தை சாப்பிட்டேன். சில தொழிலாளிகள் பியூரா ஹலால் தொழில் செய்கிறாங்க பாருங்க, அவங்க விருந்து கூப்பிட்டா உடனே போயிடணும், உடனே போயிடணும். பெரிய பணக்காரங்க விருந்தை விட, ஏன்னா அது கூட சந்தேகத்திற்கிடமான காசு எக்கச்சக்கமாக இருக்கும், எல்லாம் லோனுக்குன்னு எல்லா பலாயும் அதில் இருக்கும். ஆனால் ஏழை எளிய மக்கள் அப்பப்போ சம்பாதிச்சு சாப்பாடு கூப்பிட்றாங்க பாருங்க, போயிடணும். இப்போ இமாம் சொன்னாங்க, இல்லை இது வந்து முழுக்க பரக்கத்து, இது ஹலாலுடைய பரக்கத்தை பார்த்தேன், மறுபடியும் கிடைக்குமான்னு தெரியல இல்லையா, சாப்பிட்டேன். அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து இந்த மாதிரி பரக்கத்து வரும்போது அந்த பரக்கத்தை பேராசையோடு வாங்கிக்கலாம். பரக்கத்தை மட்டும் சொல்லியிருக்க. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் குளிச்சாங்க, தங்க வெட்டு தங்க வெட்டுக்கிளிகளாக விழுந்துச்சு. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் எல்லாத்தையும் பிடிக்கிறாங்க இங்கிட்டு அங்கிட்டு. அல்லாஹ் கேட்டான், என்ன அய்யூபே கொடுத்த செல்வம்லாம் பத்தாதா, அவ்வளோ பேராசையா? பேராசை இல்லை, வர்றது ஓன்ட்ட இருந்தல்லவா நேரடியா, அதை எப்படி நான் தேவையற்றவனாக இருக்க முடியும்? அந்த மாதிரி தான் பரக்கத்து சில நேரங்களில் ஹலால் பரக்கத்து அது. இப்போ இமாம் சொன்னாங்க, அதனால் நான் சாப்பிட்டேன்னு சொல்லி. ரெண்டாவது கேள்வி கேட்டாங்க, நீங்கள் ராத்திரி தஹஜ்ஜுதே தொழலைன்னு மக்கள் குறை சொல்கிறாங்க. இமாம் சொன்னாங்க, இந்த பரக்கத்தான உணவு சாப்பிட்டதில் ஒரே ஒரு ஹதீஸை நான் சிந்தித்து கொண்டிருந்தேன். அந்த ஹதீஸிலிருந்து பல சட்டங்களை நான் ஆய்வு செஞ்சு முடிச்சுட்டேன். ராத்திரியெல்லாம் தூங்கலை. அந்த ஹதீஸ் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அனசுடைய வீட்டுக்கு போவாங்க, அடிக்கடி போவாங்க. அங்கே அனசுடைய ஒரு சின்ன சகோதரர், சின்ன பையன், அந்த பையனோட ரொம்ப பிரியமாக பேசி விளையாடுவாங்க. அந்த பையன் பேர் அபு உமைர். அபு உமைர் சொல்கிறேன், அதுக்கு விளக்கம். அவர் பேர் அபு உமைர். அப்போ போனாங்க, அந்த பையன்கிட்ட எப்பவும் போல விளையாட்டாக பேசுவாங்க. அந்த பையன் ரொம்ப கவலையோடு இருக்கிறான். கேட்டாங்க, என்ன அந்த பையன் ரொம்ப கவலையோடு இருக்கிறானேன்னு சொல்லி. இல்லை, ஒரு குருவி வளர்த்துக்கிட்டு இருந்தான், சின்ன குருவி, அது செத்து போச்சு, அதனால கவலையோடு இருக்கிறான். உடனே பெருமானார் அந்த பையன்கிட்ட விளையாட்டா அரபி மொழியினுடைய அழகான நடையில கேட்டாங்க, யா அபா உமைர் மா ஃபஅலன் நுகைர், என்ன அபு உமைர், உன்னுடைய நுகைருங்கிற சுட்டிக்குருவி என்ன ஆச்சு, செத்து போச்சா அப்படின்னு கேட்டாங்க. இவ்வளோதான் ஹதீஸ், அதில் வரக்கூடியது இவ்வளோதான். இப்போ என்ன, இந்த ஹதீஸிலிருந்து உலமாக்கள் இந்த ஒரு ஹதீஸிலிருந்து எக்கச்சக்கமான சட்டங்களை எடுத்திருக்கிறாங்க. சின்ன குழந்தைகள் பறவைகளை வைத்து விளையாடலாம் அப்படின்னு ஒரு சட்டம் சொல்லுவாங்க. பெரியவர்கள் சிறியவர்களிடத்துல அன்பா பரிகாசமா விளையாட்டா பேசணும், பெரியவர்கள்லாம் அப்படி இறுக்கமா இருக்கணும்லாம் தேவையில்லை. இந்த காலத்து ஷேഖல் மாதிரி தான் இடத்த அப்படிலாம் விட்டு கொடுக்கும் அப்படிலாம் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சின்ன குழந்தைகளிடத்துல குழந்தையா மாறிடுவாங்க. ஹஜ்ரத் உமர் சொல்லுவாங்க, வீட்டுக்கு போனால் நீங்களும் உங்கள் குழந்தைகளோடு குழந்தையாக மாறுங்கள். சரிங்களா? எப்போ இந்த மார்க்கத்திற்கு தேவைப்படுமோ அப்போ ஆண்மகனாக வீரத்தை காட்டுங்கள். அப்போ வீட்டுக்கு போனால் குழந்தையா மாறிடணும். சில பேர் வீட்லேயும் இறுக்கமாக உட்காந்துருப்பாங்க, அப்படிலாம் இருக்கக்கூடாது. சிரிக்க வேண்டிய நேரத்தில் சிரிக்கணும், புன்னகைக்க வேண்டிய நேரத்தில் புன்னகைக்கணும். சிரிப்பும் தேவை, மார்க்கம் அதையும் விரும்புது இல்லையா? இமாம் சுஃபியான்ங்கிற அறிஞர்கிட்ட கேட்பாங்க, சிரிப்பது பைத்தியக்காரத்தனமான்னு சொல்லி சொன்னாங்க. எவையா சொன்னது சிரிப்பது பைத்திய, சிரிப்பது சுன்னத்துன்னாங்க. அப்ப என்ன வீட்டில் எப்படி நடக்கணும்? ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய இந்த ஹதீஸில் அப்போ சின்ன குழந்தைகள் பறவைகளை வைத்து விளையாடலாம் அப்படின்னு தெரியுது. அந்த பையனை பெருமானார் எப்படி அழைக்கிறாங்க? அபு உமைர்னு அழைக்கிறாங்க.